கார்த்திகை தீபம் சீரியலில் எபிசோடுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஐஸ்வர்யா எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டாங்க கீதா கிட்ட. நான் வந்து தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் படக்குன்னு காலில் விழுந்து கெஞ்ச ஆரம்பிச்சிடுறாங்க. நீ மட்டும் இந்த உண்மையை கீழே சொன்னேன்னு வச்சுக்கேன் யாருக்கிட்டையாவது என்னோடய வாழ்க்கையே போயிடும். அதுவும் அத்தைக்கிட்டேயும் என் ஹஸ்பண்டும் இருக்கார், குறிப்பாக அவங்கள்ட்ட சொல்லிடாத, அவங்க என்னை அடித்து வீட்டை விட்டே துரத்திடுவாங்க அப்படின்னு கெஞ்சும்போது நான் இதை யாருக்கிட்டேயும் சொல்ல போகிறதில்ல அப்படின்னுட்டு தலையில் உள்ள கட்டெல்லாம் அப்படியே கழட்டுறாங்க. கழட்டிட்டு நான் வந்து தீபா கிடையாது கீதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு வந்து ஒரே ஷாக் ஆயிடுது, என்ன இப்படி சொல்லிட்டாளேன்னு. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா பேசுகிற எல்லாத்தையுமே வந்து கீழே கார்த்தி வந்து ஃபோனை ரெக்கார்ட் பண்ணி எல்லாருமே கேட்டுடுறாங்க. அப்புறம் கீதா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யாட்ட, இந்த பாரு நீ வந்து ஒழுங்காக கீழே வந்துரு அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது, அடி பாவி இப்படியெல்லாம் பண்ணிட்டியே, என்னை மாட்டி விட்டுட்டியே அப்படின்னு சொல்லி மனசுலேயே வந்து கீதா வந்து திட்டுறாங்க. திட்டிகிட்டு இருக்கும்போது இங்கே வான்னு சொல்லி நீ பேசின எல்லாத்தையுமே கீழே எல்லாருமே கேட்டுட்ருக்காங்க. நீ கீழே வரலன்னு வச்சிங்க இப்போ அவங்க எல்லாரும் மேலே வந்துடுவாங்க, நீ தப்பிக்கிறதுக்கு உனக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வராங்க. கீழே இழுத்துட்டு வந்தோடனே ஐஸ்வர்யா வந்து கார்த்திகிட்ட வந்து என்னை மன்னிச்சிருங்க கார்த்தி, நான் ஏதோ புத்தி கெட்டு போய் செஞ்சிட்டேன் அப்படின்னு தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து அருண் வந்து பலார் பலார்னு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு ஐஸ்வர்யாவை. அதுக்கப்புறம் இவளை வந்து போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி, இன்னுமே வந்து இந்த வீட்டிலே நீ இருக்கக்கூடாது, முதல்ல நீ வெளில போ அப்படிங்கிற மாரி சொன்னானே. அந்த பொண்ணு தீபா வந்து ரொம்ப நல்லவ, அவள் உனக்கு என்ன துரோகம் பண்ணான்னு அவளை வந்து கொலை பண்ணுற அளவுக்கு நீ போயிட்ட, ஏதோ சின்ன சின்ன தப்பு பண்ணிகிட்டு இருந்த அப்படின்னு சரின்னு மன்னிச்சு விட்டேன், கர்ப்பமாக இருக்கன்னு நடித்த, அதை வந்து அவள் சொல்லிட்டா, அதனால வந்து கொலை பண்ணுற அளவு நீ போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இனிமே என் மூஞ்சிலேயே நீ முழிக்கக்கூடாது, இந்த வீட்டை விட்டு வெளில போ முதல்ல அப்படிங்கிற மாதிரி அருண் வந்து கடுப்பாய் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அபிராமிகிட்ட போய் அத்தை நீங்களாவது என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கையை பிடிக்கும்போது, நீ எல்லாம் என் கையை பிடிக்க உனக்கு தகுதியே கிடையாது, இப்படி ஒரு கொலை முயற்சி பண்ணியிருக்கிற, கொலை பண்ணுற அளவுக்கு உனக்கு அப்படி என்ன தீபா மேலே வேகம் அப்படின்னு சொல்லி கண்ண பண்ணான்னு அவங்களும் திட்டுறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திகிட்ட திரும்பவும் போய் மன்னிப்பு கேட்கும்போது தர்மலிங்கத்துக்கு வந்து செம்ம எமோஷ்னலாக பேசுகிறாரு. இங்கே பாருமா, நீ எல்லாம் ஒரு பொண்ணா, என் பொண்ணு வந்து ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் பண்ண நினைக்க மாட்டா, ஆனால் நீ வந்து அவளை மலையிலேருந்து தள்ளி விட்டுருக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நீ நான் சொல்கிறேன் சபிக்கிறம்மா உன்னை, நீ வந்து நல்லாவே இருக்க மாட்ட என்றைக்குமே, என் பொண்ணுக்கு போய் இப்படி இது ஒரு துரோகத்தை செஞ்சல்ல, நீ வந்து இந்த ஒரு தகப்பனோட சாபம், நீ இனிமேல் நிம்மதியாகவே இருக்க மாட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு.
நானும் உன்னை நிறைய விஷயத்தில் பார்த்துட்டேன். இந்த குடும்பத்துக்கிட்ட நீ வந்து ஏகப்பட்ட வேலைலாம் நீ பண்ணியிருக்க. நானும் கண்டும் காணாத மாதிரி தான் நான் விட்டுட்டேன். நான் இப்படி வந்து கொலை பண்ணுற அளவுக்கு நீ போயிட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சபிச்சு விட்டுறாரு. அதுக்கப்புறம் மீனாட்சி இவளெல்லாம் வந்து சும்மா விடக்கூடாது, போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுக்கணும், இவ வந்து திருந்தவே மாட்டா எவ்வளோ பட்டாலும் அப்படிங்கும்போது திரும்ப கார்த்திகிட்ட போய் மன்னிப்பு கேட்குறாங்க. கார்த்தி வந்து அண்ணி சும்மா நிறுத்துங்க அண்ணி, எத்தனை தடவை தான் உங்களை நான் மன்னிக்கிறது, இதோட நீங்கள் எத்தனையோ முறை கேட்டுட்டீங்க, ஒரு முறை கூட ஆனால் திருந்தவே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது நான் வந்து தீபா வந்து என்னைய மாட்டி விட்டுட்டா, நான் கர்ப்பம் இல்லைங்கிறத சொல்லி நான் சொன்னதுனால தானே என்னை வீட்டில் எல்லோரும் வந்து அருண் வந்து என்னை சேர்த்துக்காம ஒதுக்கி வச்சுட்டாரு, அதனால தான் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது என்னை மன்னிச்சிரு கார்த்தி, இனிமேல் நான் பண்ண மாட்டேன், இந்த ஒரு தரம் மட்டும் மன்னிப்பு கொடுன்னு கெஞ்சும்போது கார்த்தி வந்து நீங்களும் அருணும் பிரிஞ்சிருந்தப்ப அவங்க தான் வந்து உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க அவ்வளோ முயற்சி பண்ணி சேர்த்து வச்சாங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்கள போய் அதுவும் இந்த ரியா ரம்யாவோட சேர்ந்துக்கிட்டு இப்படி மலையிலேருந்து தள்ளி விட்டுருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கல, நீங்கள் சின்ன சின்ன தப்பு தான் ஏதோ பண்ணினீங்கன்னு பார்த்தேன், இப்படி வந்து தீபா வந்து கொலை பண்ணுற அளவுக்கு போயிட்டீங்க, நான் கூட ஏற்கனவே உங்கள் மேலே டவுட் இருந்துச்சு, ஏன் இவ்வளோ நாள் காமிச்சிக்காமல் இருந்தேன்னு தெரியுமா, நீங்கள் துங்காவோட சேர்ந்துக்கிட்டு தீபாவை திரும்பவும் கொலை பண்ண திட்டம் போட்டிங்களே தெரியுமா, அப்போ அது எல்லாமே எனக்கு தெரியும், நான் இவ்வளோ நாள் சொல்லாமல் இருந்ததுக்கே உங்களை கையும் காலுமாக பிடிக்கணுங்கிறதுக்காக தான் நான் சொல்லாமல் இருந்தேன் அப்படின்னோன்னா இது வேற செஞ்சாலா அப்படின்னு ஆனந்த் சொல்லிட்டு ரொம்ப கோவமாக இருக்கார். அதுக்கப்புறம் போலீஸ் எல்லாம் உள்ளே வந்துடுறாங்க. அவங்க கையில் ஹேண்ட்கஃப் போடுங்க அப்படின்னு சொன்னது பிறகு ஹேண்ட்கஃபை போடுறாங்க. வேணாம் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. அபிராமி வந்து முதல்ல இவளை வந்து கூட்டுட்டு போங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸு இங்கே பாரு, ஏதாவது நீ வந்து பேசுனேன்னு வச்சுக்க பலார்னு நாலு அற விட்டேன்னா அவ்வளோதான், என்ன வேலை பார்த்துருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேலை தான் பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லி உன்னை பற்றின எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்கு மரியாதையாக வந்துரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. கார்த்தி முறைப்படி நீ வந்து கம்ப்ளைண்ட்டு கொடுங்க போலீஸ் ஸ்டேஷனில், நான் என்ன பண்ணணுமோ அந்த நடவடிக்கையை நான் இவங்க மேலே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகும்போது ஐஸ்வர்யா வந்து கார்த்தியை முறைச்சிக்கிட்டே போவாங்க. கார்த்திக் வந்து அதை பார்த்துக்கிட்டு நோட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் போனோன்னா உள்ளே போய் தள்ளி அடைச்சிடுறாங்க. போலீஸ்க்கு வந்து கால் வருது, அவசரமாக ஒரு கால் வந்திருக்கு, நான் வெளில போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அதுக்கப்புறம் துங்கா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராரு. என்னாச்சு உங்களுக்கு, நான் இப்படி உங்களை பார்ப்பேன்னு நினைக்கலையே அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யாட்ட பேசும்போது இல்லை இந்த கார்த்தி பண்ண வேலை தான், என்ன நடந்ததுன்னு கேட்கும்போது தீபா போல் இந்த கீதா வந்து நடித்து இது மாதிரி கார்த்தி இவளும் சேர்ந்து என்னை சிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறாங்க. அப்படியா, இந்த கார்த்தி தான் ஏற்கனவே கீதா வந்து என்கிட்ட வந்து காப்பாற்றிட்டு போனான் அப்படிங்கிற மாதிரி துங்கா சொல்லவும், என்னோட முதல் எதிரியே வந்து இந்த கார்த்தி தான். நீங்கள் வெள்ளிக்கிழமை எப்படியும் பாட்டு பாடுறதுக்காக தீபா அங்கே கச்சேரிக்கு வருவா, நீங்கள் எனக்காக ஒன்று பண்ணுங்க, அவளை பாட விடாமல் எப்படியாவது நீங்கள் தடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என் வாழ்க்கையில் என் புருஷன் என்னை கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டான், என் மாமியாரை சொல்லவே வேணாம், எனக்கு வாழ்க்கை வந்து சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு, அதனால் நான் வந்து என்னோடய முதல் எதிரி இந்த கார்த்தி தான், அவளை எப்படியாவது பழி வாங்கணும் எனக்காக அப்படின்னோடனே எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், அந்த தீபா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை பாட வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு துங்கா ஒரு பக்கம் கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் கார்த்திகிட்ட தீபா எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி தர்மலிங்கம் கேட்கும்போது, என் பொண்ணு இப்போயாவது நல்லபடியாக கிடச்சிருவா அப்படின்னு நினச்சேன், ஆனால் இப்போவும் வந்து கிடைக்கல, திரும்பவும் பழைய இடத்துக்கே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அவங்க கிடச்சிருவாங்க, ஆடிட்டோரியத்தில் வந்து அவங்க பாட்டு பாடுவாங்க அப்படின்னு அபிராமிட்ட சொல்லிட்டு கார்த்தி வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அருண் வந்து ஐஸ்வர்யா திங்ஸ் எல்லாத்தையுமே அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வெளியில் போட்டு தீ வச்சு கொளுத்துறாங்க. அபிராமி வந்து வேணாம் இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எதுவும் பேசாதீங்கம்மான்னு அவங்க அம்மாவை கொஞ்சம் தள்ளி நிற்க வச்சுட்டு எரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அபிராமி வந்து மனசு தாங்க முடியாமல் ரொம்பவே சோகமாக போயிடுவாங்க உள்ளே. அதுக்கப்புறம் அருண் வந்து ரொம்ப இனிமே இவ என் வாழ்க்கையில் இவளுக்கு இடம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சோகமாக இருப்பார். அதோட அந்த ரிவ்யூவை முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவும் தாங்க.